பசியுள்ள ஒரு பணக்காரன். அரபு தேசத்துல இருக்கிற ஒரு அரபு மனுஷன் டெசர்ட் வழியா போறான். வழியை மறந்துட்டு 2 நாள் தண்ணி இல்லாம சாப்பாடு இல்லாம பயங்கரமா கஷ்டப்படுறான், அலையிறான். அந்த டைம்ல ஒரு டென்ட்டை கண்டுபிடிக்கிறான். வேகமா அந்த டென்ட்டு கிட்ட போயிட்டு எதனா சாப்பாடு இருக்கான்னு பயங்கரமா தேடுறான். ஈவன் குப்பையிலலாம் கூட தேடுறான். அப்படி தேடிட்டு இருக்கும்போதே அவனுக்கு பேக் ஃபுல்லா ஒரு வைரம் கிடைக்குது. அவன் திடீர்னு பணக்காரன் ஆகுறான். அட் the same time அவன் பசியில செத்துக்கிட்டே இருக்கிறான். வசனம் இவ்விதமாக சொல்லுது, அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலைத்திருக்கிற போஜனத்திற்காக கிரியையை நடப்பியுங்கள். அதை மனுஷகுமாரன் உங்களுக்கு கொடுப்பார், அவரை பிதாவானவர் முத்தரித்திருக்கிறாரே என்றார். நாம கூட சில டைம் உலக ஆசீர்வாதங்களுக்காக பயங்கரமா உழைக்கிறோம். அதை நான் தப்புன்னு சொல்லலை. ஆனா ஆண்டவருக்காக நம்ம நேரம் கொடுக்குறோமா? ஆண்டவருக்குன்ட்டு ஒரு அப்பாயிண்டட் டைம் நம்மளுடைய லைஃப்ல இருக்குதா அப்படின்றத நம்ம யோசிச்சு பார்க்கணும். நான் ஒன்று உங்களுக்கு சொல்ல முடியும், ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய டைமை நாம கொடுக்காம, அவருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை நாம கொடுக்காம, உலக காரியங்களுக்கு உலக ஆசீர்வாதங்களுக்கு நாம் அதிகமாய் பிரயாசப்படும் பொழுது அது விக்கிரக ஆராதனையா மாறுது. புரியும் நம்புறேன். God bless you.